எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது அரியலூர் மாவட்டம் திருமானூர் வட்டம் அங்கே இருக்கிற ஒரு முருகன் கோவில் தான். ரொம்ப ஆசை ஆசையாக கட்டின ஒரு முருகன் கோவில் இது. இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, ஆனாலும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய சன்னதி கிடையாது. அதனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான முருகன் கோயிலை எழுப்பியிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். அது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏதோ அபஸ்த குணமாக நடக்கிறதா சொல்லி இதனுடைய விசேஷங்களை வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமாகவே இந்த ஊர் மக்கள் வந்து நிப்பாட்டிட்டாங்க. அந்த முருகருடைய கண் மேல் பார்த்து இருக்குது, அந்த உற்சவருடைய சிலை ஐம்பொன் சிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து காணொலி எடுத்து போட்டு ஒரு ஆறு மாதம் கழித்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்துக்குள்ளே பணியை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தோம். ஒரு சில அந்த அன்பர்களால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்பு தானே எல்லாம் சேது அறக்கட்டளை மூலயமா இன்றைக்கி அந்த முருகனுடைய முருகன் கோவிலுடைய திருப்பணியானது நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பாலாலயம் பண்ணி அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையானது தொடங்கிருச்சு. முன்னாடி கொஞ்சம் நல்லா இழுத்து மேலே ஷெட் அமைச்சு இன்னொரு அறை ஒன்று அமைச்சு அந்த அறையில் ஒரு புதிய உற்சவருடைய ஐம்பொன் சிலை வச்சு புதிய முருகன் சிலை வச்சு இந்த கோவில் திரும்ப ஒரு நல்ல நிலையில் கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் நடக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.